ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்பவே நல்லாயிருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப டேஸ்டியாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கக்கூடிய பலாக்கொட்டை ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது செய்ய ஒரு இருபது பலாக்கொட்டைகளை மேலே இருக்கிற ஒயிட் தோலை ரிமூவ் பண்ணிவிட்டு கட் பண்ணி கழுவி ஒரு ப்ரெஷர் பேனில் சேர்த்துருக்கேன். ஒரு ஒரு நாள் போல் நீங்கள் வெயிலில் காய வச்சிங்கன்னா உங்களுக்கு மேலே இருக்கிற ஒயிட் தோல் வந்துட்டு உங்களுக்கு ரிமூவ் ஆகிட்டு வந்துடும். இது கூட நம்ம அரை டீஸ்பூன் போல் உப்பு, கூடவே மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றிட்டு நம்ம இதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் வந்து மீடியம் ஃப்ளேமில் ஒரு நாலு விசில் விட்டு எடுத்திருக்கேன். பார்த்திங்கன்னா நல்லா வெந்து சாஃப்டாக வந்துருச்சு. நீங்களும் அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த தண்ணியை நல்லா வடிச்சிட்டு பலாக்கொட்டைகளை மட்டும் நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு பேனில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், கால் டீஸ்பூன் போல் மிளகு, சீரகம், ஒரு கால் டீஸ்பூன் போல் சோம்பு, கூடவே ஒரு சின்னதாக இருந்ததுன்னா ஒரு நாலுலேருந்து அஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. சின்னதாக ரெண்டு துண்டு இஞ்சி எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுறலாம். இது ஓரளவுக்கு நல்லா பொரிஞ்சு வரட்டும். இது கூடவே நம்ம ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை ஒரு கொத்தும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கருவேப்பிலையும் பொரிஞ்ச உடனே நான் வந்து ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா இந்த அளவுக்கு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையுமே நம்ம உள்ளே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை, லைட்டாக வதக்குனாலே போதும். இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம மசாலா பொருட்களெல்லாம் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தேவையான நம்ம மிளகாத்தூள் ஒரு ஒரு டீஸ்பூன் போல் சேர்த்துக்கிறேன். கூடவே வந்துட்டு கொஞ்சம் போல் மஞ்சத்தூளும் கொஞ்சமாக மல்லித்தூளும் சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி நம்ம பெப்பரும் சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ நம்ம பாயில் பண்ணி வச்சுருக்கிற பலாக்கொட்டைகளை இதில் சேர்த்துட்டு நல்லா ஒன்று ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா பெரட்டி விட்டுறலாம். அந்த பலாக்கொட்டைகள் கூட அந்த மசாலாலாம் நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா பெரண்டு வரணும். அது வரைக்கும் நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ தேவையான அளவு உப்பையுமே நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதை நம்ம வந்துட்டு நம்ம நல்லா ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சுட்டு மிக்ஸி ஜாரில் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துடலாம். முடிஞ்ச வரைக்கும் தண்ணி சேர்க்காம அரைங்க, அப்போ தான் உங்களுக்கு கன்சிஸ்டன்சி கரெக்டாக வரும். தேவைப்பட்டால் லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. அப்படி பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்க முடியும். இப்போ அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் அது கூட நம்ம ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் கடலை மாவு சேர்த்துக்கலாம். கடலை மாவு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இது எதுக்காக சேர்க்குறோம் அப்படின்னா அப்போ தான் வந்து எண்ணெயில் போடும்போது பிரிஞ்சு வராது உங்களுக்கு. கூடவே வந்துட்டு ஃப்ரெஷ்ஷான மல்லி இலையுமே கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு காரம் செக் பண்ணிடலாம். செக் பண்ணிட்டிங்கன்னா இப்போ இதை நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். ஆயிலை ஃபஸ்ட்டு நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. ஹீட் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நம்ம பக்கோடெல்லாம் போடுவோம் இல்லைங்களா, அதே மாதிரி ஸ்பூனில் இல்லை கரண்டியில் எடுத்துக்கோங்க. கையில் எடுத்திங்கன்னா வந்துட்டு கண்டிப்பாக ஒட்டும். ஸோ வந்து ஸ்பூனில் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக வந்து நீங்கள் கேப் விட்டு கேப் விட்டு தான் போடணும். போட்ட உடனே திருப்பி போட்டுறாதீங்க. கொஞ்சம் நேரம் கேப் விட்டு ஃப்ரை ஆகி வரும்போது திருப்பி போடுங்க.
உங்களுக்கு ஒரு மூணு நாலு நிமிஷத்துலேயே நல்லா ஃப்ரை ஆகி கலர் சேஞ்ச் ஆகி வந்துடும். இது வந்து ஃப்ரை ஆகும்போதே வீடு முழுக்க நல்லா வாசனையாக இருக்கும். கண்டிப்பாக ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதை நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா குட்டீஸ் கண்டிப்பாக இது பலாக்கொட்டையில் செஞ்சது அப்படின்னு கண்டிப்பாக சொல்லவே மாட்டாங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒன் டைம் செஞ்சிங்கன்னா அடிக்கடி திரும்ப திரும்ப செய்வீங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் Aaha World இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு ஈஸியான டேஸ்டியான ஹெல்த்தியான ரெசிபியோட எல்லாருமே மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.